வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கொண்டக்கடலை வச்சு ஒரு ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃபன் பாக்ஸ் குழந்தைங்க கொடுக்கவும் சௌரியமாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது கூட. நான் வந்து வெள்ளைக்காய் சுண்டல் எடுத்து ஒரு கப்பு வந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, இங்கே வந்து பட்டை, கிராம்பு, லவங்கம், இந்த ஸ்பைசஸ் போட்டு வச்சுருக்கோம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கோம். நான் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இந்த எண்ணெயில் இந்த சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் சேர்த்துப்போம். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடணும். இங்கே பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கும். தக்காளி கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். உப்பு நான் சாப்பாடு தேவையான உப்பு இதுலேயே சேர்த்துக்கிறோம் கொஞ்சம். தக்காளி நல்லா அதோட வந்து நம்ம கருவேப்பிலை, புதினா எடுத்துக்கணும், அதையும் இதை சேர்த்துப்போம். இதை கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துப்போம். கொஞ்சம் பச்சை மிளகாயும் சேர்த்துப்போம். நல்லா இதோட கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துப்போம். இதோட கால் டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் இதை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு தக்காளி வதங்கிடணுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகட்டும். நீங்க வேணும்னா லெமன், தயிர் இது மாதிரி கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவும் சேர்த்துக்கல, இன்னைக்கு சிம்பிளா தான் பண்றோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து வேக வச்ச சுண்டலை சேர்த்துப்போம். இந்த மசாலாவோட ஒரு பத்து சேர்த்தி விடுவோம். நல்லா கொண்டக்கடலை போட்டு நல்லா இந்த எண்ணெயில ஒரு பரட்டு பட்டியாச்சு. இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து, சாப்பாட்டு அரிசி எடுத்து ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடி வச்சு வச்சிருக்கோம். இது இதெல்லாம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அவ்வளோதான். இப்போ தண்ணி சேர்த்துப்போம்.
நான் வந்து இந்த டம்ளர் எடுத்திருக்கோம், அதனால் இந்த டம்ளர் ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே குக்கர் மூடி போட்டுப்போம். இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துப்போம். சும்மா கொஞ்சமாக சேர்த்துங்க வாசனைக்கு, அவ்வளோதான். இப்போ இதோட கொத்தமல்லி தழை தூவிட்டு குக்கர் மூடி போட்டுக்குவோம். மூடி போட்டு சிம்மில் மட்டும் வச்சு, ஏன்பா சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இல்லாட்டி தம்மு வச்ச மாதிரி கொஞ்ச நேரம் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா விசில் வந்துருச்சு. இப்போ நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. நம்ம கொண்டக்கடலை ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் டிஃபன் பாக்ஸ்க்கு தான் குழந்தைங்களுக்கு பேக் பண்ணியிருக்கோம். இப்போ காலையில் வந்து கோதுமை தோசை தான் சாப்பிட்றாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கொண்டக்கடலை சாதம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் உங்கள் கமெண்ட்ஸும் லைக்கும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.